சென்னை உயர் நீதிமன்றம் இப்ப கால அவகாசம் வழங்கியிருக்காங்க விஷால் அவர்களுக்கு. ஏன் எதுக்கு அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல நம்ம இப்போ முழுமையா பார்க்கலாம். நீதிமன்றத்துல நியமிக்கப்பட்ட ஆடிட்டர் சில ஆவணங்கள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆடிட்டர் ஒரு லெட்டர் ஒண்ணு விஷாலுக்கு அனுப்பியிருக்காரு. அந்த லெட்டர் இப்ப ரீசெண்டா தான் கிடைச்சிருந்திருக்கு. இந்த ஆவணங்கள்லாம் நான் கொடுக்கணும் அப்படின்னா கொஞ்சம் டைம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு விஷால் தரப்பு மூலியமா சென்னை உயர் நீதிமன்றத்துல ஒரு கோரிக்கையும் வச்சிருந்திருக்காங்க. கால அவகாசமும் இப்ப வழங்கப்பட்டிருக்கு. இந்த வழக்கோட விசாரணை மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி நடக்க போகுதாமா. இது மட்டும் இல்லாம விஷால் பிலிம் ஃபேக்டரியான படம் தயாரிப்பு நிறுவனத்திற்காக cinema பைனான்சியர் அன்பு செழியனிடம் நடிகர் விஷால் வந்து கிட்டத்தட்ட இருபது கோடியே இருபத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் கடனை வாங்கியிருந்திருக்காங்க. இத லைகா புரொடக்ஷன் நிறுவனம் தான் ஏத்துக்கிட்டு இந்த படத்தை கொடுத்திருந்திருக்காங்க. அந்த தொகையை திருப்பி செலுத்தாத நடிகர் விஷாலுக்கு எதிராக லைகா நிறுவனம் வந்து சென்னை உயர் நீதிமன்றத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு ஒரு வழக்கு ஒண்ணு பதிவு பண்ணியிருந்திருக்காங்க. இந்த வழக்கை விசாரிக்கிறதுக்கு தனி நீதிபதிக்கு பதினைந்து கோடி ரூபாய் வழக்கு கணக்குல டெபாசிட் செய்யவும், சொத்து விவரங்கள் தாக்குதல் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்துக்குமே சரியான ஆதாரங்கள் தேவை அப்படிங்கிறதுக்காகவும் ஒரு ஆடிட்டரை இவங்களுக்கு தனிப்படையில கொடுத்திருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன படம் வந்து டிரான்ஸ்பர் ஆயிருக்கு அப்படிங்கறத தெளிவா தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த ஆடிட்டரை கொண்டு வந்தது மட்டும் இல்லாம மூணு ஆண்டுகளா வந்து வருமான வரி கணக்கு விவரங்கள்ல அது மட்டும் இல்லாம இன்னைய நாள் வரைக்குமே என்னென்ன செலவுலாம் பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிற எல்லா தகவல்களுமே ஆடிட்டர்ட்ட எப்பவுமே வந்துருமாமா. அதுக்கான உத்தரவும் விட்டுருக்காங்க. இந்த வழக்கு நீதிபதி பி டி ஆஷா அவர்கள் வந்து திங்கட்கிழமை விசாரணைக்கு வந்ததுக்கு அப்புறமா விஷால் தரப்புல இந்த நீதிமன்றத்துல நியமிக்கப்பட்ட ஆடிட்டர் சில ஆவணங்களை இதை கொடுக்கணுமா, அதுக்காக தான் ஒரு லெட்டர் ஒண்ணு அனுப்பியிருந்திருக்காரு. அது லேட்டாவே கிடைச்சிருந்திருக்கு. எனவே இந்த ஆவணங்கள்லாம் சமர்ப்பிக்கணும் அப்படின்னா கொஞ்சம் எனக்கு டைம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கை வச்சிருந்திருக்காரு. இதை ஏத்துக்கிட்டது மட்டும் இல்லாம இதை நீதிபதி இதோட வழக்கு விசாரணையை மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி தள்ளியும் வச்சிருந்திருக்காரு. இந்த செய்தி தான் சோசியல் மீடியால பயங்கரமா ஷேர் ஆயிட்டு வருது. இதை பத்தி உங்களோட கருத்துக்களை மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல பல அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.